பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றுங்க, பூர்த்தி செய்யுங்கள். ஃபைன் உஹ்சிர்தும், நீங்கள் தடுக்கப்பட்டால், ஹஜ் உம்ரா செய்ய முடியாமல் நீங்கள் தடுக்கப்பட்டால், வியாதி வந்துருச்சு அல்லது விரோதிகளுடைய பயத்தினால போக முடியாமல் போயிருச்சு, நீங்கள் தடுக்கப்பட்டால் ஃபமஸ்தைசர மினல் ஹதி, குர்பானி உடைய பிராணிகள், ஆடு மாடு ஒட்டகம், இவைகளில் எது சாத்தியப்படுமோ அதை கொடுங்க. வலா தஹ்லிகூ ரூசக்கும் ஹத்தா எபுலுகல் ஹதியும் மஹில்லா. குர்பானியுடைய அந்த பிராணி அதனுடைய இடத்தை அடையாத வரையிலும் உங்கள் தலைமுடியை நீங்கள் மலிக்காதீர்கள், சிரைக்காதீங்க. ஃபமன்கான மின்கும் மரீதன், உங்களிலே ஒருத்தர் நோயாளியாக ஆயிட்டாலோ, அவுபிஹி அதம் மிர் ராசிஹி, அல்லது அவருடைய தலையிலே ஏதாவது நோவினை இருந்து அதனால் தலைமுடி எடுக்கிற மாதிரி ஆகிவிட்டாலோ, ஃபஃபிதியத்துன், அதற்கு பரிகாரமாக மின் சியாமின், நோன்பு வைக்கணும், அவ் சதகத்தின், அல்லது தர்மம் கொடுக்கணும், அவு நுசுக்கின், அல்லது பலி கொடுக்கணும், பலி குர்பானி. ஃபைதா அமீன்தும், நீங்கள் நோயிலிருந்து அபயம் பெற்றுவிட்டால், விரோதி இடத்திலிருந்து நீங்கள் அபயம் பெற்றுவிட்டால், ஃபமன் தமத்தாபில் உம்ரத்தி, யார் உம்ராவை முடித்துவிட்டு சுகம் அனுபவிப்பானோ, இலல் ஹஜ்ஜி, ஹஜ்ஜு வரையிலும், அதாவது ஹஜ்ஜே தமத்து யார் செய்வார்களோ, ஃபமஸ்தைசர மினல் ஹதி, அவர்கள் குர்பானியுடைய பிராணியிலே எது சாத்தியப்படுமோ ஆடு மாடு ஒட்டகத்திலே அது அவர்கள் கொடுக்க வேண்டும். ஃபமல்லம் எஜிது, யார் அதற்கும் சக்தி பெற மாட்டார்களோ, யாரால் குர்பானி கொடுக்கவும் முடியலையோ, ஃபசியாமு சலாசத்தி ஐயாமின் ஃபில் ஹஜ், ஹஜ்ஜில் 3 நோன்பு வைக்கணும். ஒ சபாத்தின் இதா ரஜாத்தும், திரும்பினதற்கு அப்புறம் நீங்கள் திரும்பியது எப்போ திரும்புவீர்களோ 7 நோன்பு வைக்கணும். தில்கா அஷரத்துன் காமிலா, ஆக மொத்தம் முழுமையான 10 அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இதுவரையிலும் உங்களுக்கு விளக்கம் சொல்லியாச்சு. இப்போ அடுத்து அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாலிக லிமல்லம் யகுன் அஹ்லுஹு ஹாதிரில் மஸ்ஜிதில் ஹராம். இது யாருக்கு அப்படின்னு சொன்னால், யாருடைய குடும்பம் மஸ்ஜிதுல் ஹரமுக்கு பக்கத்திலே இல்லையோ அவர்களுக்குத்தான். இதில் ஒரு பெரிய மசாயிலே இருக்குது. என்ன மசாயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஜ்ஜே தமத்துங்கிறது யார் செய்யலாம்?
எல்லாரும் ஹஜ்ஜே தமத்து பண்ணிட முடியாது. ஹஜ்ஜே தமத்துங்கிறது நான் ஏற்கனவே உங்களுக்கு பல வாட்டி விளக்கங்கள் சொல்லிட்டேன். முதல்ல எஹ்ராம் கட்டி உம்ரா செஞ்சிடுறது, உம்ராவை முடிச்சுட்டு எஹ்ராமை கழட்டி போட்டுறது. அதுக்கப்புறம் நார்மலான ட்ரெஸ்ஸில் தான் இருப்பாங்க. மறுபடியும் ஹஜ்ஜுடைய டைம் வரும்போது ஹஜ்ஜுக்காக எஹ்ராமை கட்டிட்டு ஹஜ்ஜு செய்வாங்க. இதுக்கு பேர் தான் ஹஜ்ஜே தமத்து. இதில் வந்து நிறைய லாபம் இருக்குது. என்னன்னு சொன்னால் நடுவில் கொஞ்சம் நம்ம ஃப்ரீயாக இருந்துக்கலாம். எஹ்ராம் கட்டிட்டால் நிறைய கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. அந்த கட்டுப்பாடுகளெல்லாம் இல்லாமல் எஹ்ராம் இல்லாத நேரத்தில் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், அவ்வளோதான். அப்போ இந்த மாதிரி டைப்பில் வந்து ஹஜ்ஜே தமத்து செய்கிறதுக்கு யாருக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், யார் வந்து மஸ்ஜிதுல் ஹரமை விட்டும் தூரமாக இருக்கிறார்களோ அவங்களுக்கு தான் இது கட்டளை. மஸ்ஜிதுல் ஹரம், ஹரமுக்குள்ளார அவங்களுடைய வீடு இல்லை, ஹரமுக்கு வெளியில் இருக்குது அவங்க வீடு அப்படின்னு சொன்னால் அவங்க தான் வந்து ஹஜ்ஜை தமத்து செய்ய முடியும். அப்போ ஹரமுக்கு உள்ளார இருப்பவர்கள், அங்கேயும் மக்கள் வசிக்கிறாங்களா இல்லையா, அவங்க ஹஜ்ஜை தமத்து செய்ய முடியாது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், தாலிக லிமல்லம் யகுன் அஹ்லுஹு ஹாதிரில் மஸ்ஜிதில் ஹராம். மஸ்ஜிதுல் ஹரமில் குடும்பம் இருக்கக்கூடாது, அங்கே ஹரமை விட்டு வெளியில் இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்க ஹஜ்ஜை தமத்து செய்ய முடியும். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. இஜ்மாவும் அதுதான், ஹரமுக்குள்ளார இருக்கிறவங்க ஹஜ்ஜை தமத்து செய்ய முடியாது. எல்லா உலமாக்களும் அதுதான் சொல்கிறாங்க. ஆனால் கருத்துக்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள், மக்காவாசிகளே உங்களுக்கு தமத்து உடைய ஹஜ்ஜு கிடையாது. தமத்து உடைய ஹஜ்ஜு யாருக்குன்னு சொன்னால் யார் வெளியிலிருந்து வாரார்களோ அவங்களுக்கு தான் தமத்து உடைய ஹஜ்ஜு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க சொன்னாங்க. தாவூஸ் ரஹ்மத்துல்லா அலைஹியும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் அத்தா ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மீகாத் அப்படின்னு சொன்னால் எஹ்ராம் கட்டுற இடம். எஹ்ராம் கட்டக்கூடிய இடம் வந்து ஆயிஷா பள்ளியில் போய் எஹ்ராம் கட்டுவாங்க. அது சோட்டா உம்ராவுக்காக அங்கே ஆயிஷா பள்ளி. படா உம்ரா செய்கிறதா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஹஜ்ஜுக்கும் ஆயிஷா பள்ளியில் போய் எஹ்ராம் கட்டிக்குவாங்க. படா உம்ரா செய்கிறதா இருந்துச்சுன்னு சொன்னால் ஜீரானாவுக்கு போவாங்க. ஜீரானாவில் போயிட்டு ஜீரானாவில் தான் வந்து படா உம்ராவுக்கு எஹ்ராம் கட்டிட்டு அங்கேருந்து வரணும். அது படா உம்ரான்னு சொல்லி சொல்கிறது. படா உம்ரானா என்ன? படா உம்ரானா ஒன்றும் இது இல்லை, அது ரொம்ப கொஞ்சம் தூரம் இருக்குது அந்த இடம். ஆயிஷா பள்ளி பக்கமாக இருக்குது, அவ்வளோதான்.
அத்தா ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க சொல்கிறாங்க, இந்த எஹ்ராம் கட்டக்கூடிய இடம் இருக்கிறதே, அந்த எஹ்ராம் கட்டக்கூடிய இடத்துக்கு யார் யாரெல்லாம் பக்கத்தில் இருக்கிறாங்களோ, அதாவது எஹ்ராம் கட்டக்கூடிய இடம் வரையிலும் பக்கத்தில் யார் யாரெல்லாம் மக்கள் இருக்கிறார்களோ அவங்க யாருமே ஹஜ்ஜை தமத்து செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. அவங்க யாரும் ஹஜ்ஜு தமத்து செய்யக்கூடாது. அப்போ அவங்க என்ன மாதிரி ஹஜ்ஜு தான் அவங்க செய்யணும் அப்படின்னு சொன்னால், ஒன்று ஹஜ்ஜு மட்டும் செய்யு, இன்னும் ஹஜ்ஜு மட்டும் நீ செஞ்சுக்கோ. அப்படி இல்லையா கிரான் செய், கிரானுடைய ஹஜ்ஜு செய்யலாம். கிரான் ஹஜ்ஜு அப்படின்னு சொன்னால் உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் சேத்தாப்பில் இஹ்ராம் கட்டுறது, நடுவில் வந்து அவங்களுக்கு பிரேக் ஆஃப்லாம் கிடையாது. அந்த மாதிரி அது மாதிரி செஞ்சுட்டு போங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மக்ஹூல் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்களும் இதைத்தான் சொல்கிறாங்க. அவங்க வந்து இவராவது மீக்காத்தை சொன்னார், அத்தா ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் மீக்காத்தை கணக்கு பண்ணி சொன்னார், அது வரையிலும் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்குன்னு. மக்ஹூல் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அரஃபா, முஸ்தலிஃபா, அரஃபா ரஜி இங்கெல்லாம் வசிக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இதுதான் கட்டளை அப்படின்னு அவங்க யாருமே ஹஜ்ஜை தமத்து செய்யக்கூடாது அப்படி சொல்லி. நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இங்கேருந்தோ இந்தியா எங்கேயோ கிடக்குது, மக்காவுக்கும் இந்தியாவுக்கும் எவ்வளவோ தூரம், அதனால் நம்ம ஹஜ்ஜை தமத்து செய்யலாம். இது நான் யாருக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அல்லாஹ் யாருக்கு சொல்கிறான் அப்படின்னா, அதாவது ஹரமில் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஹஜ்ஜை தமத்து செய்யக்கூடாது. ஜுஹ்ரி ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மக்காவில் இருந்து ஒரு நாள் தொலை தூரத்தில் யார் இருக்கின்றார்களோ அல்லது அதுக்கு கொஞ்சம் பக்கத்தில் யார் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் தமத்து ஹஜ்ஜு செஞ்சுக்கலாம், பாக்கியால் செய்யக்கூடாது அப்படி சொல்கிறாங்க. அத்தா ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்க, மக்காவில் இருந்து 2 நாள் தொலை தூரத்தில் யார் இருக்கிறாங்களோ அவங்க வந்து தமத்து செய்து கொள்ளலாம் அப்படின்னு அத்தா ரஹ்மத்துல்லா அலைஹி சொல்கிறாங்க. அந்த காலத்தில் இப்போ உள்ள வாகனங்கள் மாதிரி கிடையாதுல்ல, ஒட்டக பயணம் அந்த மாதிரி தான் அந்த காலத்தில் இருந்துச்சு. ஸோ அந்த கணக்கு தான் இது. இப்போ என்ன, நம்ம இந்தியாவில் இருந்து போனால் கூட நம்ம 4-5 மணி நேரத்தில் கொண்டு போய் இறக்கி விட்டுறோம். அதனால் இப்போ உள்ள கணக்கு இல்லை இது. இது வந்து பழைய கணக்கு. பழைய கணக்குன்னா ஒட்டகத்தில் பயணம் பண்ணாங்கல்ல, அப்போ உள்ள கணக்கு. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்களுடைய மதுஹப் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அஹ்லுல் ஹரம், அதாவது ஹரம் வாசிகள் அவங்க இருக்கிறாங்களே, அவங்க வந்து அவங்க ஹஜ்ஜை தமத்து செய்யக்கூடாது. இப்போ வந்து ஹரம் வாசிகள் கஸ்ரு தொழுகை தொழுகணும் அப்படின்னு சொன்னால் எத்தனை கிலோமீட்டர் அவங்க போகணும்? கஸ்ரு தொழுகைக்கு வந்து ஹனஃபி மத்ஹபில் வந்து சட்டம் என்ன அப்படின்னு சொன்னால் 77 கிலோமீட்டர். 77 கிலோமீட்டர் ஒருத்தர் பயணம் பண்ணார், 77 கிலோமீட்டர் அல்லது 77 கிலோமீட்டரை விட ஜாஸ்தியாக ஒருத்தர் பயணம் பண்ணார் அப்படின்னு சொன்னால் அவர் கஸ்ரு தொழுவலாம். அப்போது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்க, மக்காவில் இருந்து 77 கிலோமீட்டர்ஸுக்கு அப்பால் யார் இருக்கிறாரோ அவர் தமத்து ஹஜ்ஜு செஞ்சுக்கலாம், அவர் தமத்துவான முறையில் ஹஜ்ஜு செஞ்சுக்கலாம். மக்காவாசிகள் அங்கே போனாங்கன்னா கசுறு தான் தொழுவணும். கசுறுனா என்ன, அது 4 ரக்காத்து 2 ரக்காத்தா தொழுவாங்கல்ல, லோஹரா சரீஷா. அப்போ அந்த மாதிரி தொழுகிறோம் 77 கிலோமீட்டர். இப்போ 77 கிலோமீட்டர் அப்படின்னு சொன்னால் 77 மக்காவிலேருந்து 77 கிலோமீட்டரில் யார் இருக்கிறாங்களோ அவங்க வந்து ஹஜ்ஜை தமத்து செய்து கொள்ளலாம். 77க்கு உள்ளார இருக்கிற ஆளுக அவங்க மக்காவாசிகள் மாதிரி தான் கணக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இவங்களை தவிர இந்த 77க்கு உள்ளார இருக்கிறவங்களை தவிர பாக்கி எல்லாமே முசாஃபிர் தான். 77 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க முசாஃபிர் கணக்கு தான். ஸோ அதனால் அவங்க ஹஜ்ஜை தமத்தோ தாராளமாக செய்து கொள்ளலாம். 77க்கு உள்ளார இருக்கிற ஆளுக செய்யக்கூடாது அப்படின்னு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஆக மொத்தத்தில் என்னன்னா சுருக்கமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஹரமுடைய எல்லையில் இருக்கிறவங்க ஹஜ்ஜை தமத்து செய்ய முடியாது. அவங்க ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக எஹ்ராம் கட்டி அவங்க ஹஜ்ஜுக்கு தனியாக எஹ்ராம் கட்டி ஹஜ்ஜு செஞ்சுக்கணும். உம்ராவையும் சேர்த்து செய்கிறதா இருந்துச்சுன்னா கிரான் தான் அவங்க செஞ்சாகணும், அவங்க தமத்து செய்ய முடியாது. இது அல்லாஹ் சொல்கிறான். இதுக்கு மேலே அல்லாஹ்வுக்கு வெளிச்சம், வல்லாஹு ஆலம். அல்லாஹ் தாலா இதையெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறான், வத்தகுல்லா வஅலமு அன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். அல்லாஹ்வை பயப்படுங்க, அல்லாஹ்வினுடைய சட்டத்திட்டங்களை கடைப்பிடியுங்கள், அல்லாஹ் தாலா எந்த காரியங்களை தடுத்தானோ அதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். நல்லா ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள், யார் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை பயங்கரமாக தண்டிக்கக்கூடியவன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். வத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சுங்கள், வயலமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், நிச்சயமாக அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இதோட இந்த ஆயத்துடைய விளக்கம் முடிஞ்சிருச்சு. அடுத்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தொடர்ந்து ஹஜ்ஜை பற்றி தான் பேசுவோம் கொஞ்ச நாளைக்கு இன்ஷா அல்லாஹ். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரு மாலூமாத் ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ் ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். இந்த ஆயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது எஹ்ராமுடைய மசாயில்கள், பயணத்துடைய நேரத்தில் செலவழிக்கிறது, சில பேர் கஞ்சத்தனம் பட்டுக்கிட்டு பயணத்துலேயும் செலவழிக்க மாட்டானுவோ கருமி பயலுக. அது மாதிரியெல்லாம் இல்லாமல் பயணத்துடைய நேரத்தில் செலவழிக்கணும். எஹ்ராமுடைய மசாயில் அது எல்லாம் அல்லாஹ் இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசியிருக்கிறான். அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான.